உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
ஆண்டவரும் உலக மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி பகுதியிலே உப்பளம் எவ்வளோ அழகா இங்கே பார்த்து வேலை செய்கிற மக்களுக்காக நாம் ஜெபிக்கணும். நல்ல உப்பில் வரும்போது மழை வந்து பாதிப்பு உண்டாக்குது. அதனால் இங்கே வேலை செய்கிற மக்கள் உற்பத்தியாளர்களுக்காகவும் நாம் மன்றாட வேண்டிய அவசியமாக இருக்குது. கண் பார்க்கும் தூரமெல்லாம் கல்வாரி சிலுவை கூடி என்ற மாதிரி கண் பார்க்குற தூரமெல்லாம் உப்பளம். எங்கே பார்த்தாலும் உப்பு. நம்ம உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் போட உப்பு உப்பு உப்பிட்டன உள்ளளவு நினைச்சில வார்த்தையின்படி இங்கே அந்த உப்பெல்லாம் அந்த குடோனில் வைத்து அங்கே சுத்தம் செய்து அதை மூட்டில் இது பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. இங்கே உற்பத்தி பண்ணி உப்பு பாருங்க, எவ்வளோ அழகாக வெள்ளையாக பாருங்க, எவ்வளோ அழகாக வெள்ளையாக அந்த உப்பெல்லாம் எடுத்து இதை க்ளீன் பண்ணி தான் குடோனுக்கு கூட போய் அதை குடோனில் சுத்தம் பண்ணி அங்கேருந்து பேக் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. இந்த மக்களுக்காக தனிப்பட்ட ஜபத்தில் ஜெபிங்க. கர்த்தர் மக்களோட மக்களுடைய வாழ்வாதாரங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி இந்த ஜூலை ஒன்றாந்தேதி இந்த தூத்துக்குடி பகுதியில் கர்த்தர் இவருடைய நிலைகளை பார்க்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த பாரத் உங்களுக்கு எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த உப்பளத்தின் அதிபதிகளுக்காகவும் உப்பளத்தில் பணிபுரிகிற மக்களுக்காகவும் மழையினாலே பாதிப்படாதபடி கர்த்தர் காத்தோம். ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டோம். ஜனங்கள் ரெண்டு பேருமே அறிந்து கொள்ளட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தினாலே கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓகே, கர்த்தருடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக. God bless you.